அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனங்கள் அல் பக்கரால நூற்றி ஆறு மற்றும் நூற்றி ஏழு. நாம் ஒரு வசனத்தை மாற்றினால் அல்லது அதை மறக்க செய்தால் அதைவிட சிறந்ததையோ அல்லது அதற்கு நிகரானதையோ கொண்டு வருவோம். அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உள்ளவன் என்பது நபியே உமக்கு தெரியாதா? வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது என்பதும் அல்லாஹ்வே அன்றி வேறு யாரும் உங்களுக்கு பாதுகாவலனோ உதவியாளனோ இல்லை என்பதும் உமக்கு தெரியாதா? நூற்றி ஆறாவது வசனம் இறங்கப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் முன்பு அறிவித்த ஒரு சட்டத்தை அவசியம் கருதி பின்னாளில் அவனை மாற்றியதுண்டு. அது தொடர்பாக யூதர்கள் ஆட்சேபம் தெரிவித்த வேளையில் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி விளக்கம் அளித்தான். நாம் ஒரு வசனத்தை மாற்றினால் அல்லது மறக்க செய்தால் அதைவிட சிறந்ததையோ அதற்கு நிகரானதையோ வழங்குவோம் அப்படின்னு அல்லாஹ் இங்கே தெரிவிக்கிறான். அவ்வாறு மாற்றப்பட்ட வசனம் தான் இது. என்ன அப்படின்னா, வயது முதிர்ந்த ஆணும் வயது முதிர்ந்த பெண்ணும் விபச்சாரம் புரிந்துவிட்டால் அவர்களை கட்டாயமாக கல்லெறிந்து கொல்லுங்கள். இந்த வசனம் திருமணமாகாத ஆணோ பெண்ணோ விபச்சாரம் செய்தால் அவர்களுக்கு கசையடி நூறு கசையடி வழங்கப்படும். திருமணமான ஆணோ பெண்ணோ விபச்சாரம் புரிந்தால் அவர்களுக்கு கல்லறி தண்டனை வழங்கப்படும். இந்த வசனம் இருபத்தி நாலாவது அத்தியாயம் இரண்டாவது வசனமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதற்கான விளக்கம் சஹீஹுல் புகாரியில் ஹதீஸ் ஆறாயிரத்தி எட்நூற்றி பதினாலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே இருந்த வசனத்தில் வயது முதிர்ந்த ஆணும் வயது முதிர்ந்த பெண்ணுன்னு இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் மாற்றப்பட்ட வசனத்தில் திருமணமாகாத ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன தண்டனை அப்படிங்கிறத விளக்கமாக அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கான். அப்போ ஏற்கனவே அல்லாஹ் சொன்னது போல் நாம் ஒரு வசனத்தை மாற்றினால் அல்லது அதை மறக்க செய்தால் அதை விட சிறந்ததையோ அல்லது நிகரானதையோ கொண்டு வருவோம் அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் நிரூபணமாகுது. அடுத்ததாக, ஆதமின் மகனுக்கு மனிதனுக்கு இரண்டு நீரோடைகள் நிரம்ப பொன் இருந்தாலும் மூன்றாவதையும் அவன் வேண்டுவான். இரண்டு நீரோடைகள் நிரம்ப பொன் இருந்தாலும் மூன்றாவதையும் அவன் வேண்டுவான் அப்படிங்கிற அந்த வசனம் ஹதீஸாக ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பதாவது ஹதீஸாக சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அதற்கு பகரமாக செல்வத்தை பெருக்கும் ஆசை உங்களை திசை திருப்பி விட்டது அப்படிங்கிற குர்ஆன் வசனம் நூற்றி ரெண்டாவது அத்தியாயத்தில் வழங்கப்பட்டிருக்கு. தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறது என்னென்னா, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அத்தியாயத்தை இரண்டு பேர் ஓதிக்கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் இரவு இவ்விருவரும் எழுந்து தொழுதார்கள். அந்த அத்தியாயத்தில் ஒரு எழுத்தை கூட அவர்களால் ஓத இயலவில்லை. மறுநாள் காலையில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட வந்து அந்த இருவரும் தங்களுக்கு நடந்ததை சொன்னப்ப அந்த அத்தியாயம் மாற்றப்பட்டு விட்டது, எனவே அதை பொருட்படுத்தாமல் விட்டுவிடுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொன்னாங்க. இந்த மாதிரி குர்ஆன் வசனங்கள் மாற்றப்படுவது நல்லதுக்கா கெட்டதுக்கா அப்படின்னா நல்லதுக்கு தான் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்துகிறான். அதனால தான் அல்லாஹ் அதை விட சிறந்ததையோ அதற்கு நிகரானதையோ நாம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க உங்களுக்கு பலன் அளிப்பதில் சிறந்த மிகவும் எளிமையான ஒன்றை நாம் கொண்டு வருவோம் அப்படின்னு விளக்கம் அளித்தாங்க.
அதே போல் இந்த மாற்றம் அப்படிங்கிறது குர்ஆனில் மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி யூதர்களுக்கு வழங்கிய தோராவிலையும் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கான். ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தங்களுடைய புதல்வர்களுக்கு தம் புதல்விகளை மணமுடித்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதை அல்லாஹ் மாற்றிட்டான். அதே போல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கப்பலிலிருந்து வெளியே வந்த பின்னர் அனைத்து விலங்குகளையும் உண்ணலான்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் சில விலங்குகளை மட்டும்தான் உண்ண அனுமதிச்சாங்க. அதே போல் ஒரு பெண்ணையும் அந்த பெண்ணுடைய உடன் பிறந்த சகோதரியையும் ஒரே காலத்தில் மணமுடிப்பது ஆகுமாக்கப்பட்டிருந்துச்சு. யாகூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அப்படி தான் திருமணம் முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சட்டமும் மாற்றப்பட்டு விட்டது. அதே போல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அவர்களுடைய புதல்வரை பலியிடுமாறு கட்டளையிட்ட இறைவன் அதை நிறைவேற்றுவதற்கு முன்னாடியே அந்த உத்தரவை மாற்றி ஒரு ஆட்டை பலி கொடுக்க சொன்னான். இது போல் பல சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டங்கள் எல்லாத்தையும் யூதர்கள் தெரிஞ்சே வச்சுருக்காங்க. அதை ஒப்புக்கொண்டாலும் அவற்றை பின்பற்ற மறுக்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்க. அதே போல் அல் அபு முஸ்லீம் அல் அஸ்பஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மேலும் ஒரு நாலு சட்டங்களை இங்கே சொல்கிறாங்க. அது என்னன்னா, முதல் சட்டம், கணவன் இறந்ததும் ஒரு பெண் ஒரு வருடம் இத்தா மே மேற்கொள்ள வேண்டும்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது நான்கு மாதம் பத்து நாட்களாக மாற்றப்பட்டுச்சு. இரண்டாவது, ஆரம்பத்தில் தொழுகையின் போது பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதுகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது காபா பக்கம் மாற்றப்பட்டு விட்டது. மூன்றாவதா, ஒரு முஸ்லீம் போர்க்களத்தில் பத்து எதிரிகளை சமாளிக்கணும்னு இருந்த சட்டம் இரண்டு எதிரிகளை சமாளித்தா போதும் அப்படின்னு மாற்றப்பட்டுச்சு. நான்காவதா, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பேசுவதற்கு முன்னர் ஏதேனும் ஒரு தர்மம் செய்துவிட்டு வரணும்னு அப்படி இருந்த சட்டம் அது தேவையில்லை அப்படின்னு மாற்றப்பட்டுச்சு. அடுத்ததா நூற்றி ஏழாவது வசனம், வானங்கள் மற்றும் பூமியில் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது என்பதும் அல்லாஹ்வை அன்றி வேறு யாரும் உங்களுக்கு பாதுகாவலனோ உதவியாளனோ இல்லை என்பதும் உமக்கு தெரியாதா அப்படிங்கிறது. இந்த வசனம் மூலமாக தன் படைப்புகள் விஷயத்தில் தான் நாடியவற்றை செய்வதற்கு தனக்கு முழு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத அடியார்களுக்கு உணர்த்துறான் அல்லாஹ். படைத்தலும் படைப்பினங்கள் மீதான ஆளுமையும் அல்லாஹுக்கே உரியன. அவன் மேலாண்மை மிக்கவன். தான் நாடியதைப் போன்றே மக்கள் மக்களை அவன் படைத்தான். நாடியவர்களுக்கு நற்பாக்கியத்தையும் நாடியவர்களுக்கு துர்பாக்கியத்தையும் அவனே வழங்குகிறான். நாடியவர்களுக்கு வாய்ப்பை வழங்குகிறான். நாடியவர்களுக்கு அந்த வாய்ப்பை அவன் வழங்குவதில்லை. இதையெல்லாம் அவன் எப்படி செய்கிறானோ அல்லது எவ்வாறு செய்கிறானோ அதே போல தன் அடியார்கள் விஷயத்தில் அவன் நாடியதை அவன் சட்டமாக்குறான், நாடியதை அனுமதிக்கிறான், நாடியதை தடை செய்கிறான், விரும்பியதை தீர்ப்பளிக்கிறான். அவனது தீர்ப்பை மாற்றவர் மாற்றக்கூடியவர்கள் யாரும் கிடையாது. அவன் தனது செயல் குறித்து யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. மற்றவர்கள் தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிறத இருபத்தி ஓராவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் உணர்த்துகிறான். வேதத்தின் சட்டங்களை மாற்றுவதன் மூலம் தன்னுடைய அடியார்களை அல்லாஹ் பரிசோதனை செய்கிறான். ஒன்றை அவன் கட்டளையிடுவான், ஏனெனில் அந்த கட்டளையில் நலன் இருப்பதை அவன் அறிந்திருப்பான். பின்னர் அதை தடை செய்வான், ஏனெனில் அதை கைவிடு கைவிடுவதில் நன்மை உண்டு என்பதையும் அல்லாஹ் அறிந்திருப்பான். எனவே முழுமையாக கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது அல்லாஹ்வின் கட்டளைக்கு கட்டுப்படுவதிலும் அவனுடைய தூதர்கள் சொன்னவற்றை அப்படியே உண்மையென ஏற்று அவர்களை பின்பற்றுவதிலும் தான் இருக்குது. நபிமார்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் கட்டளையிட்ட அனைத்தையும் பின்பற்றக்கூடியவங்களாக இருந்தாங்க. கட்டளையிடப்பட்ட அனைத்திற்கும் கட்டுப்பட்டு நடப்பதிலும் அல்லாஹ் தடை செய்தவற்றை கைவிடுவதிலும் முன்னுதாரணமாக இருந்தாங்க. மேலும் அல்லாஹுக்கு முற்றிலுமாக முழுமையாக கீழ்ப்படியக்கூடியவங்களாகவும் இருந்தாங்க. மேலும் இந்த பிரபஞ்சத்தின் மீதான ஆளுமை அல்லாஹுக்கே உரியது, அதில் யாரும் அவனுடன் போட்டிக்கு வர முடியாது அப்படிங்கிறத, நாடியதை தீர்ப்பளிக்கும் அதிகாரமும் அவனுக்கு உண்டு, படைத்தலும் படைப்புகள் மீதான ஆளுமையும் அவனுக்கே உரியன அப்படின்னு ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் விளக்கப்படுத்துகிறான். ஆக சட்டங்களை மாற்றுவதாக இருக்கட்டும், மனிதன் மீதான முழு உரிமையாக இருக்கட்டும், அது இறைவனுக்கு மட்டுமே உண்டு அப்படிங்கிறது தான் இந்த நூற்றி ஆறு மற்றும் நூற்றி ஏழாவது வசனங்கள் நமக்கு விளக்கப்படுத்துது. அடுத்த வசனத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.